ஓம் முருகா போற்றி போற்றி. கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. திருச்செந்தூரிலிருந்து வந்துள்ளேன் உன் முருகன், திருச்செந்தூர் முருகன். உன்னிடத்தில் எதற்கு வந்தேன் என்று தெரியுமா? உன்னிடத்தில் ஒன்று சொல்லணும், ஒன்று பேசணும், அதை நீ கேட்கணும். இது என் உத்தரவு தங்கமே. கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. இப்படி பதிவிடும்போது உன் கண்முன் நான் தோன்றுவேன். திருச்செந்தூர் முருகனே உன் கண்முன் தோன்றுவேன். அலைகடல் தெரிய, அந்த கருணை கடலே கந்தா போற்றி என்ற வாசகம் தெரிய உன் கண்முன் நான் வந்து நிற்பேன். திருச்செந்தூர் முருகன் அனைவரிடத்திலும் பேச ஓடோடி வந்து விட மாட்டேன். நம்பிக்கையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு என்னை பக்தியோடு நல்ல முறையில் என்னை அணுகுபவர்களிடத்தில் நான் நிச்சயம் குடிகொண்டு அவர்களுக்கு நேரடியாகவே காட்சி தருவேன். உன் கண்முன் இப்போது கடல் அலை தெரிகிறதா? அந்த கடல் அலையின் தூரமாக கருணை கடலை கந்தா போற்றி என்ற வாசகம் தெரிகிறதா? அப்படியே மேல் நோக்கி வந்தால் கோபுரம் தெரிந்து வேலோடு என்னை பார்க்கிறாயா? நான் தான் தங்கமே. உனக்கானதை நான் தான் செய்வேன். உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் அற்புதங்கள் நடக்கப் போவதையும் நீ உயரப்போவதையும் உன்னை வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கி பார்ப்பவர்கள் பார்க்கப் போகிறார்கள். இந்த முருகனின் வார்த்தை மீது மட்டும் நம்பிக்கை வச்சுக்கோ. நீ என் தங்க குழந்தை, செல்ல குழந்தை, செல்வ குழந்தை, உயிரான குழந்தை. நீதானே எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே. ஏன்னா போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் சொல்லும் வார்த்தைகளை நன்றாக கவனித்தாயா தங்கம்? என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது உன்னுள் நிலையாக ஊடுருவும் ஒரு தெம்பை கண்டு நீ புரிந்து கொள்வாய், தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்து நிலையான மகிழ்ச்சியும் நிலையான மன நிம்மதியும் வருவதைக் கண்டு நீ உணர்ந்து கொள்வாய். தீரவே தீராது என்று நீ நினைத்த உன் உடற்கஷ்டத்தில் ஒரு நிலையான அதிசயம் நிகழ்த்தி வருவது போல உன் மனக்கஷ்டமும் இப்போது தீர்ந்து வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய்.
உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து விட்டது. அதனால்தான் உன் முருகன் உன்னை தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது என்னை நினைக்கும் போது, இந்த திருச்செந்தூர் முருகனை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணவை ஏற்படுத்துகிறதா? அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. அப்படிப்பட்ட என் பிள்ளைகளை உயிராக காப்பு. கருணை கடலை கந்தா போற்றி என்று பதிவிடு. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை பதிவிடு. இந்த பதிவை கேட்க கேட்க நீ பதிவு செஞ்சு கொண்டே இரு, பதிவை செய்து கொண்டே இரு, நம்பிக்கையோடு செய். நிச்சயம் நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் தங்கமே. வாழ்க்கை எல்லாவற்றிற்குமே ஒரு மாற்று வைத்துள்ளது. அது உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கேற்ப நீ உன் மனதை திடப்படுத்திக் கொள். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. அறிவுரை கூறும்போதோ ஆலோசனை கூறும்போதோ உன் கருத்தை மற்றவர்களிடம் கூறி சொல்வது ஆலோசனை. ஆலோசனைத்தான் சொல்கிறேன். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை மற்றவர்களிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு. அதுபோல் தான் அதே போல் தான் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்ற அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீ தான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். நீ ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கோ, அவ்வளவுதான். உன் தோல்வியை கற்களாக்கிக்கொள். கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிபார்த்து எளிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லடிப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். இங்கு வெற்றியை கொண்டாட யாராலும் முடியும், உண்மைதானே? தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருக்கணும். அப்பத்தான் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். கருணை கடலே கந்தா போற்று என்பதை பதிவிட்டு விட்டாயா? எத்தனை முறை வேண்டுமானாலும் பதிவிடு. நீ பதிவிட பதிவிட உன் திருச்செந்தூர் முருகனிடத்தில் நம்பிக்கை ஆழமாக இருக்கும். உன் முருகனும் உனக்கு நிறைய அளவு கடந்து என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வார், செய்து தருவார். இதை சொல்லும் போதே கடல் அலையும் கோபுரத்தின் உச்சியும் வேலும் கருணை கடலை கந்தா போற்றி என்ற வாசகமும் உன் கண்முன் வந்து நிற்க வேண்டும்.
நீ என்னை எந்த அலங்காரத்தில் பார்த்தாயோ அது உன் கண்முன்னே வந்து நிற்கும், ஒரு ஒளியோடு வந்து நிற்கும். சந்தன அலங்காரம் என்றாலும் சரி, ராஜ அலங்காரம் என்றாலும் சரி, உன் கண்முன்னே வந்து நிற்கும். மெய் சிலிர்க்கிறாய் தானே? எழுது தங்கமே, பதிவிடு, கருணை கடலே கந்தா போற்றி என்று. எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது தங்கமே. முருகன் நிறைந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை. மற்றபடி நிரந்தரம் இல்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் கடவுளால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்கவிடப்பட்டுள்ளதன் காரணம் நீ இறைவனை படிப்படியாக அறிய வேண்டும் என்பதுதான். உன் இறைவன் யார்? உனக்கு உன் திருச்செந்தூர் முருகன் தானே. செல்வமே, நான் ஏன் இதை கேட்கிறேன் என்று உனக்கு தெரியும். என்னிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? நிச்சயம் உனக்கு ஒரு விடியும். உன் வேண்டுதலால், உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால், எதிரிகளுக்கு விட்டு கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும். உனக்கு தேவையானதெல்லாம் உன் வீடு தேடி தானே வந்தடையும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி ஓடி வரும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்தும் காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளைக்கானதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. கருணை கடலை கந்தா போற்றி என்று பதிவிடு. உனக்கானதை நிச்சயம் நான் தருவேன், செய்து தருவேன். ஓம் முருகா போற்றி. கருணை கடலை கந்தா போற்றி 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 போற்றி.